இதுதான் காட்டு கொட்டை இலந்தை. இது வந்து குழந்தையின்மைக்கான சிறந்த இன்ஃபர்டிலிட்டி சொல்லக்கூடிய குழந்தையின்மைக்கான ஒரு சிறந்த அருமையான ஒரு அருமருந்து. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, பூண்டு, மிளகு, சீரகம், இது இலை வந்து கைப்பிடி அளவு எடுத்து நல்லா சுடுதண்ணி விட்டு நல்லா நெகிழ அரைச்சி அந்த மாதவிடாய் காலங்களில் 3 நாள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையில் வெறும் வயிற்றில் அவங்க வெந்நீரில் பயன்படுத்தி வரணும். ஆனால் கண்டிப்பாக அவங்க வந்து பத்தியத்தோடு இதை பயன்படுத்தணும். அந்த 3 நாள் மட்டும்தான் இதை எடுக்கணும். குறைஞ்சது 2-3 மாதம் எடுக்கும்போதே அவங்களுக்கு வந்து பெண்களுக்கு உண்டான குழந்தையின்மைக்கு என்னென்ன பிரச்சனைகள் அவங்களால அந்த குழந்தை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். நலமுடன் வாழ்வோம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காட்டு இலந்தைன்னு சொல்லக்கூடிய காட்டுக்கொட்டை இலந்தையை பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் உண்மையான ஒரிஜினலான இலந்தை, காட்டு இலந்தை. இதுதான் வந்து அதீத மருத்துவத்தன்மையுடையது. நம்ம நாட்டு இலந்தை வந்து பார்த்திங்கன்னா நாட்டு இலந்தையை விட 3 மடங்கு பலன் தரக்கூடியது இந்த காட்டு கொட்டை இலந்தைன்னு சொல்லுவாங்க. அது பாருங்கள், இந்த இலந்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த காய் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து நடுநிலை காய், இன்னும் காய் வளர்ச்சி அடையலை, இப்போ தான் பிஞ்சாவே இருக்குது. இன்னும் நல்லா வளர்ச்சி அடைஞ்சதுன்னா இதோட இலைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாகவே இருக்கும். இதுதான் காட்டுக்கொட்டை இலந்தை. இது வந்து குழந்தையின்மைக்கான சிறந்த இன்ஃபர்டிலிட்டி சொல்லக்கூடிய குழந்தையின்மைக்கான ஒரு சிறந்த அருமையான ஒரு அருமருந்து. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, குழந்தையின்மைக்கான மருந்து இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, பூண்டு, மிளகு, சீரகம், இது இலை வந்து கைப்பிடி அளவு எடுத்து நல்லா சுடுதண்ணி விட்டு நல்லா நெகிழ அரைச்சி அந்த மாதவிடாய் காலங்களில் 3 நாள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையில் வெறும் வயிற்றில் அவங்க வெந்நீரில் பயன்படுத்தி வரணும். ஆனால் கண்டிப்பாக அவங்க வந்து பத்தியத்தோடு இதை பயன்படுத்தணும். அந்த 3 நாள் மட்டும்தான் இதை எடுக்கணும். குறைஞ்சது 2-3 மாதம் எடுக்கும்போதே அவங்களுக்கு வந்து பெண்களுக்கு உண்டான குழந்தையின்மைக்கு என்னென்ன பிரச்சனைகள் அவங்களால அந்த குழந்தை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தையின்மைக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிசிஓடி, பிசிஓஎஸ்ன்னு சொல்லக்கூடிய நிலைப்பாடு, கருப்பையில் வந்து கட்டிகள், திராட்சை குத்து கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கருப்பை இறக்கம், கருப்பை சுருக்கம், இது மாதிரியான நிலைப்பாடுகள். அதே மாதிரி வந்து சூலகத்தில் வந்து கட்டி இருக்கிறது, அதே வந்து சூலகத்தில் சதை அடைப்பு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தையின்மைக்கான வழிவகை. அதே மாதிரி முக்கியமாக சூடு நிறைந்த பொருட்களை நிறைய சாப்பிடுவாங்க. நெருப்பு நெருப்பு மோதும் போது பொறி தான் கிளம்பும். ஆணும் நெருப்பாக இருந்துக்கிட்டு பெண்ணும் நெருப்பாக இருக்கும்போது சூடு ஒன்றாக சேரும்போது உள் சூடுன்னு சொல்கிறது இதுதான் வெட்டை சூடு அப்படின்னுவாங்க. ரெண்டு பேருக்குமே சூட்டு உடம்பு அப்படின்னா அது வந்து சாத்தியப்படாத ஒரு நிலைப்பாடு உண்டாகும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பெண் நீராகவும் ஆண் நெருப்பாகவும் இருக்கும் பட்சத்தில் குழந்தை சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் வந்து அவங்க உணவுகள் வந்து பெண் உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியான சில உணவுகளை எடுத்துக்கணும். ஆண்கள் வந்து எப்பயுமே அவங்க உடம்பு வந்து சூடாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். 100ல் 75% ஆண்களுக்கு எப்பயுமே ஆண்களுக்கு உடல் சூடாகவே இருக்கும்.
இதிலே ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வெளி சூடு, ஒன்று உள் சூடு. உள் சூடு இருக்கிறவங்களுக்கு வெளியில் சூடு தெரியாது, வெளி சூடு இருக்கிறவங்களுக்கு உள்ள சூடு இருக்காது. இது மாதிரியான நிலைப்பாடு உடையவங்க தான் ஆண்கள். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே நிலைப்பாடு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டுமே வந்து சமநிலைப்படாமல் குழந்தையின்மைக்கான வழிவகை செய்துவிடும். அதே மாதிரி வந்து மாதவிடாய் கோளாறுகள், சின்ன வயசுலேருந்தே மாதவிடாய் பூ பெய்த நாள்லேருந்தே மாதவிடாய் கோளாறுகள் இருந்துக்கிட்டு இருந்தாலும், அதே மாதிரி வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் சொல்லக்கூடிய வெள்ளைப்படுதல்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்தாலும், அதை கண்டுக்காமல் இருந்தாலும் கருப்பை பலகீனமாயிடும். அதே மாதிரி கருப்பையில் அழுத்தப்பட்ட காற்று, வாயுன்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் எந்த டெஸ்ட் எடுத்தாலும் காட்டாது. ஆனால் வந்து நார்மலாக தான் இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு குழந்தை இல்லை, ஆனால் பீரியட்லாம் வந்து கரெக்டாக ஆகுது அப்படின்னா, ஆனால் வந்து அழுத்தப்பட்ட காற்று இருக்கும். அதாவது கர்ப்பப்பையில் அழுத்தப்பட்ட காற்று இருக்கும் பொழுது அந்த எந்த ஸ்கேனாலையும் அதை கண்டுபிடிக்க முடியாது. அப்போ உள்ளே செல்லக்கூடிய அந்த உயிரணுக்களை வெளியே தள்ளிவிடக்கூடிய நிலைப்பாடு அந்த காற்றுக்கு உண்டு. அதனால் வந்து கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய காற்றுக்களை சமன்படுத்தக்கூடிய சிறந்த ஒரு மூலிகை. அதே மாதிரி வந்து கர்ப்பப்பையில் வந்து ஏதாவது நிலைப்பாடுகள் குறைபாடு இருந்தாலும் இது சமன் செய்யும். அந்த மாதத்தில் 3 நாட்கள் மட்டும் காலை வெறும் வயிற்றிலே வந்து பார்த்திங்கன்னா குளித்து விட்டு கைப்பிடி அளவு இலந்தை இலையும் ஒரு 3 பல்லு பூண்டும் 6 மிளகும் வைத்து அரைத்து காலை வெறும் வயிற்றில் வெந்நீரில் கலந்து அரை டம்ளர் சுடுதண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.